அதுதான் அந்த கம்யூனல் ஜிஓ ஒன் ஜீரோ செவன் ஒன் அதை கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இத வழங்கினார் அதனால தான் அவரு முதலமைச்சரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் முதல் தமிழர் அப்படின்ற அந்த பெருமையோட சொன்னது மட்டும் இல்லாம இதே நாம அவருக்காக ஒரு மணி மண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி செஞ்சாங்களா ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி பாக்கெட் எடுத்து இப்படி காட்டுவாரு தெரியுமா அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான் இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் வாக்குறுதிகளா அது செய்வோம் இது செய்வோம்னு சொன்னாங்களே ஒரு சின்ன லிஸ்ட் மட்டும் நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிழங்குகள் அமைக்கப்படும் இவை உலர் கலங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் வாக்குறுதி நம்பர் ஐம்பது கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும் அதிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி ஆறு நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை வெள்ளம் ஆகியவற்றை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி எட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் வாக்குறுதி நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு வருவோம் ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதியாகிற இந்த நாமக்கல் மாவட்டத்துல அந்த முட்டை வீணாகாம பாதுகாப்பா வைக்க முட்டை சேமிப்பு கிடங்குகள் அந்த கோரிக்கையும் பாக்டீரியா மற்றும் வைரலாஜிக்கல் பரிசோதனையை மேற்கொள்ள ஆராய்ச்சி மையம் அமைக்கணும் என்ற கோரிக்கையும் பல ஆண்டுகளா இருக்கு ஆனா அதை இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளும் சரி இப்ப ஆளும் கட்சிகளும் சரி கொஞ்சம் கூட யோசிக்கவே அப்புறம் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச விஷயமா நான் திருச்சியிலேயே பேசிருந்தேன் அதுல நம்ம நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா விசை தறியில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே அந்த கிட்னி திருட்டு நடந்திருக்குன்னு சொல்றாங்க இதுல ஈடுபட்டவங்கள யாரா இருந்தாலும் நம்ம ஆட்சி அமைஞ்சதும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள்